கடலூர் மாவட்டத்தில் மழை இங்கே மழை பாதிப்பை கண்டறிகிற வகையில் இங்கே சர்க்கரைத்துறை கமிஷனர் அன்பழகன் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நானும் நேற்றைய தினம் இன்றைய தினம் இந்த பகுதிகள் வெள்ளம் பாதிக்கக்கூடிய பகுதிகளை ஆய்வு செய்கின்ற வகையில் வந்திருக்கிறோம். இது முதலமைச்சருடைய தீவிரமான நடவடிக்கை அடிப்படையில் புயல் வருவதை எதிர்கொண்டு மக்கள் பாதிக்காத அளவுக்கு நடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த அடிப்படையில் மக் இங்கே இந்த பகுதியிலே ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். நேற்று தினம் ஆய்வு செய்து மக்களை உஷார்படுத்தி அதை பாதுகாப்பான இடத்தில் கொண்டு சென்று நல்ல மழை நம்மளை விட்டு விட்டு கடலூர் மாவட்டத்தை விட்டு விட்டு நகர்ந்து விட்டது. அது இயற்கை. இருந்தாலும் முன்னெச்சரிக்கை உதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆண்டுதோறும் இது போன்ற ஆய்வுகள் செய்தும் தொடர்ச்சியாக எந்தெந்த ஸ்பாட் என்பதை அறிந்து அதற்குரிய அடி கட்டமாக வரக்கூடாமல் இருப்பதற்கு தடை செய்கிறோம். இந்த இடத்தை இப்போ இப்போது புதிய திட்டம், அதாவது கடலூர் மாவட்டத்தில் இந்த பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் கனஅடி தண்ணீர் நெய்வேலியிலிருந்தும் பரவனாத்திலிருந்து வருகின்ற தண்ணி, நெய்வேலியிலிருந்து அப்புறப்படுத்துகின்ற தண்ணி இதை சேர்ந்து இந்த பகுதியை மக்களை ப அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் ஏக்கர் நிலங்கள் விளைநிலங்கள் ஆண்டுதோறும் பாதிக்கக்கூடிய நிலையில் இந்த பரவனாறு பெருமாள் ஏரியிலிருந்து வருகின்ற அதிகமாக தண்ணி, நெய்வேலி தண்ணீர், அதனால் நிரந்தரமாக ஒரு தீர்வு வேண்டும் என்று ஒரு பல ஆண்டுகள் கிட்டத்தட்ட அருவாமுக்கு திட்டம் என்று அறிவித்து அறிவித்து விவசாயிகள் கேட்டு கேட்டு இப்போது நிரந்தரமாக இப்போது எண்பது கோடி மதிப்பீட்டில் இந்த பணி முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இதுக்கு ஆணை வழங்கி இதுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எண்பது கோடியில் இந்த திட்டம் இங்கே முதற்கட்டமாக இந்த பணி ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுகின்ற நிலையில் இருக்கிறது. அதை இப்போது நாங்கள் இருந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். அது இந்த இன்னும் ஒரு ரெண்டு ஒரு ஒரு வார காலத்தில் மானம் வெயில விட்ட பிறகு இந்த தண்ணீர் வடி அதிகமான பரவனாறு வருகின்ற தண்ணீர் கடலில் நேரடியாக கலந்து அது மூலமாக பாதிப்பை நிரந்தரமாக இந்த பகுதி மக்கள் அந்த பகுதி மக்களுக்கு தடுப்பு ஏற்படும். ஆக இது போன்ற பணிகள் இந்த விவசாயம் இங்கே எந்தெந்த மாவட்டத்துக்கு பாதிக்கப்படும் அறிந்து அந்தந்த மாவட்டத்துக்கு மூத்த ஐஏஎஸ் எல்லாம் இங்கே அவர்களை அனுப்பி பார்க்கின்றார்கள். இதுவரைக்கும் வேளாண் துறை அதிகாரிகளும்.